ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி 8/8/2024. இது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் டே அப்படின்னு சொல்லி நிறைய ஜோசியர் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி செய்ய சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் முதல் பார்த்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை தான் நான் செஞ்சுருக்கேன். நீங்களும் அதை செஞ்சு பாருங்கள். நம்பி இதை செய்யலாம். நம்மளுக்கு செய்யறதுனால எதுவும் இழப்பு கிடையாது. ஆனால் செஞ்சு நல்ல பலன் கிடச்சுன்னா அது சந்தோஷம் தானே. அதனால் நம்ம செஞ்சு தான் பார்ப்போமே. ஒரு மாத காலம் இல்லை ஒரு வருஷ காலம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம், அது நடக்குதான்னு பார்க்கலாம். நடந்தே ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்றதுனால நான் வந்து இன்றைக்கி காலையில் எந்திரிச்சு நான் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வீடு வாசல்லாம் பெருக்கி கோலம் போட்டு என்னோடய பூஜை அறையில் எனக்கு என்ன தேவையோ அதை நான் வேண்டி ஒரு வெள்ளை பேப்பரில் எழுதி வச்சுருக்கேன். எழுதிட்டு சாமி அறையிலே வச்சுருக்கேன். நீங்களும் எழுதி வச்சுருப்பீங்கன்னு நம்புகிறேன். இல்லை உங்களுக்கு எப்படி தோணுதோ அது மாதிரி செஞ்சுருப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்புவோம், நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.